அனைவருக்கும் வணக்கம். vilupuram மாவட்டம் என்ஆர் பாளையம் காலனியில் பாண்டியன் ராணி அப்படின்ற தம்பதி இருக்காங்க. இவங்களுக்கு வந்துட்டு மொத்தம் 2 பசங்க இருக்காங்க. முதல் பையன் பேர் வந்து கருணாமூர்த்தி, ரெண்டாவது பையன் பேர் தட்சிணாமூர்த்தி. ஃபஸ்ட்டு பையன் கருணாமூர்த்தி வந்துட்டு கடலூரில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் காலேஜில் வந்துட்டு பிஏ படிச்சுட்டு இருக்காரு. இந்த கருணாமூர்த்தி படிக்கக்கூடிய அதே கவர்மெண்ட் காலேஜிலே வந்துட்டு பண்ருட்டியை சேர்ந்த ஸ்வேதா அப்படின்ற ஒரு பொண்ணு வந்துட்டு பிஎஸ்சி படிச்சுட்டு இருக்காங்க. இந்த பொண்ணும் இந்த கருணாமூர்த்தியும் வந்துட்டு 2 பேரும் வந்து லவ் பண்ணுறாங்க. இந்த லவ் வந்துட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே போயிட்டு 2 பேரும் வந்துட்டு வீட்டில் சொல்கிறாங்க. இந்த பொண்ணும் அவங்க வீட்டில் சொல்கிறாங்க, இந்த பையனும் வந்து இவங்க வீட்டில் சொல்கிறாங்க. 2 வீட்லேயுமே வந்து காதலுக்கு வந்து எதிர்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னாக்கா 2 பேரும் வந்துட்டு ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்கன்றனால ஸோ எதிர்ப்பு இல்லை இவங்களுக்கு. காலேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த கருணாமூர்த்தி வந்துட்டு செங்கல்பட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனியில் வந்துட்டு வேலை பார்த்துட்ருக்காரு. அதுக்கப்புறம் 2024 ஜூலை மாதம் 12ஆம் தேதி வந்துட்டு 2 பேருக்கு வந்து மேரேஜ் நடக்குது. கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த கருணாமூர்த்திக்கும் ஸ்வேதாவுக்கும் பார்த்திங்கன்னா லைஃப் வந்து நல்லபடியாக போயிட்டுருக்கு. கல்யாணம் முடிஞ்சு ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம், அதாவது சொல்லப்போனால் அக்டோபர் 30ஆம் தேதி தீபாவளிக்கு முன்னாடி நாள் நைட்டு வந்துட்டு எல்லோரும் வீட்டில் தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து ஹாலில் இருந்து சவுண்டு, என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு சவுண்டு. இந்த அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தில் இருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வராங்க. வந்து பார்த்தாக்கா இந்த ராணி வந்துட்டு உடம்பு ஃபுல்லாக நெருப்பு பிடிச்சி எரிஞ்சிட்ருக்கு, என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லி கதறிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாரும் தண்ணியெல்லாம் எடுத்து இந்த ராணி மேலே ஊற்றி வந்து காப்பாற்றுறாங்க. அவங்க மருமகள் ஸ்வேதாவும் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி வந்து காப்பாற்றுறாங்க. ஆனால் உடம்பு வந்து அதிகப்படியாக எரிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட 80% வந்து தீக்காயம் ஆயிடுச்சு. உடனடியாக 108க்கு கால் பண்ணி பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய ஜிப்மர் ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு அட்மிட் பண்ணுறாங்க. ஆனால் 80% தீக்காயம் அப்படிங்கிறதுனால இந்த ராணி வந்து பொழைக்கவே கிடையாது, இறந்து போயிட்டாங்க. ஸோ எப்படி வந்துட்டு ஹாலில் படுத்திருந்த இந்த ராணிக்கு வந்துட்டு தீ பிடிச்சிது, ஏதாவது மின்கசிவு ஏதாவது ஏற்பட்டிருக்குமான்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ஆனால் எந்த ஒரு ஒயர் ஷார்ட்டேஜ் எதுவுமே இல்லை, எல்லாம் நல்லா தான் இருக்குது, எலக்ட்ரிக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே. அதே மாதிரி ஒருவேளை தற்கொலையாக இருக்கலாமா என்னமோன்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் ஃபேமிலியில் எந்த ஒரு சண்டையும் கிடையாது, தற்கொலையாகவும் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. கொலையாக இருக்கலாம்னாலும் யாரும் கொலை பண்ணுற அளவுக்கு எதிரியும் கிடையாது. ஸோ என்ன ஏதுனே தெரியல. அதனால் ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா இந்த சம்பவத்தை வந்து அப்படியே விட்டுட்டாங்க. நல்லபடியாக வந்துட்டு ராணியை வந்து அடக்கமும் பண்ணிட்டாங்க. இப்படியே சில நாட்கள் வந்து போய்கிட்டே இருக்குது. ஆனால் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்துட்டு இந்த ராணியோட ரெண்டாவது பையன் தட்சிணாமூர்த்திக்கு வந்து ஒரு சின்ன சந்தேகம் வருது. என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் எந்த ஒரு மின்கசிவும் ஏற்படவும் இல்லை, தற்கொலை பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை, ஏன்னா நம்ம அம்மா வந்து நல்லா தான் இருக்காங்க, எந்த ஒரு சண்டையும் கிடையாது ஃபேமிலியில். அப்படி இருக்கும்போது யாரோ ஒருத்தவங்க பிளான் பண்ணி கண்டிப்பாக கொலை பண்ணியிருக்கணும், ஆனால் என்ன நடந்ததுன்னு தான் தெரியலன்னு சொல்லிட்டு போலீஸில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. இந்த தட்சிணாமூர்த்தி வந்து என்னோடய அம்மாவோட இறப்பில் வந்து சந்தேகமாக இருக்குன்னு சொல்லி கண்டமங்கலம் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. ஸோ உடனடியாக போலீஸும் வந்துட்டு கேஸை எடுத்துக்கிட்டு விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. ஃபேமிலியில் இருக்கக்கூடிய எல்லாருக்கிட்டையும் விசாரிக்கிறாங்க. உங்கள் ஃபேமிலியில் ஏதாவது சண்டை இருக்கா, இல்லை இதுக்கு முன்னாடி ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் வந்து போலீஸ் வந்து கேட்டுக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கேட்கும்போது அடுத்தது வந்து புதுசாக வந்து அந்த மருமகள்கிட்ட வந்துட்டு விசாரிக்கிறாங்க ஸ்வேதா கிட்ட, உனக்கு வந்துட்டு மாமியார் எப்படிமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஆக்சுவலாக எங்களுக்கு லவ் மேரேஜ் பண்ணி வச்சதே எங்கள் மாமியார் தான். ஃபேமிலியில் வந்துட்டு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாங்கள் லவ் பண்ணோன்னே ஒத்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கல்யாணம் ஆனதுக்கப்புறமும் என்னை கிட்டத்தட்ட அவங்க பொண்ணு மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. எங்கள் 2 பேருக்கு வந்துட்டு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ சுற்றி இருக்கிறவங்களும் எல்லாருமே சொல்கிறது என்னன்னாக்கா, மாமியார் மருமகள் சண்டை இது வரைக்கும் வந்ததே கிடையாது, ஃபேமிலி நல்லபடியாக தான் இருந்துகிட்ருக்காங்க. ஸோ யார் மேலேயுமே டவுட்டும் இல்லை. ஆனால் இன்னும் சில விஷயங்கள் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ஃபேமிலியில் இருக்கக்கூடிய எல்லாரோட மொபைலே வந்துட்டு கால் டீட்டெயில்ஸ் எடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் யார் யாருக்கெல்லாம் ஃபோன் பண்ணீங்க, எங்கெல்லாம் இருந்திருக்கிறீங்க, நீங்கள் கால் பண்ணும்போதெல்லாம் இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் எடுப்போம். அந்த மாதிரி எடுக்கும்போது நிறைய உண்மைகள் வெளியே வரும். ஸோ ஏதாவது சொல்லணும்னாக்கா இப்போவே சொல்லிடுங்க, நாங்களாக கண்டுபிடிச்சோம்னா அதிகபட்ச தண்டனை கொடுப்போம்னு சொல்லி போலீஸ் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறையா விஷயங்கள் பார்த்திங்கன்னா அந்த ஸ்வேதா கிட்ட வந்து கேட்டுட்ருக்காங்க. இந்த மாதிரி கேட்கும்போது ஸ்வேதா வந்துட்டு வேறு வழியே இல்லாமல் இந்த கொலையை பண்ணினது நான் தான் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. ஸோ கல்யாணமாகி வெறும் 3 மாதம் தான் ஆகுது, அதுக்குள்ளே கொலை பண்ணுற அளவுக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்குறாங்க. அப்போ தான் நிறைய விஷயம் பார்த்திங்கன்னா வெளில வருது. அதாவது இந்த ஸ்வேதாவுக்கு வந்துட்டு கல்யாணம் ஆன கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்துட்டு செங்கல்பட்டில் இருக்கக்கூடிய ஃபைனான்ஸ் கம்பெனிக்கு மறுபடியும் வந்து வேலைக்கு போயிடுறாரு. இந்த பொண்ணு வந்து வீட்டில் தான் இருக்காங்க. இவங்க மாமனார் பாண்டியனும் பார்த்திங்கன்னா வெளியூரில் தங்கியிருந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே வீட்டில் இருக்கிறது யாருன்னு பார்த்தாக்கா இந்த ஸ்வேதாவும் இவங்க மாமியார் ராணி 2 பேர் மட்டும்தான் வீட்டிலே இருக்கிறாங்க. ஆனால் இந்த ராணியை வந்துட்டு வீட்டில் இருக்க மாட்டாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன கூலி வேலைக்கெலாம் வந்துட்டு டெய்லியும் கிளம்பி போயிடுவாங்க. சில நாள் பார்த்திங்கன்னா வெளியூர்லேயே தங்கியிருந்து வேலை முடிஞ்சு மறுபடியும் வருவாங்க. ஒரு நாள் 2 நாளாக வந்து வெளியூர்லேயே தங்கியிருந்து கூட வேலை பார்ப்பாங்க. ஸோ மேக்ஸிமம் பகல் டைமில் இந்த ராணியை வந்துட்டு வீட்டில் இருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த பொண்ணு வந்துட்டு ஒத்தையாகவே இருக்கிறதுனால பேச்சு துணை கூட யாரும் இல்லாமல் இந்த பொண்ணு வந்துட்டு ஏங்கிட்டு இருக்கிற அதே டைமில் இவங்க எதிர் வீட்டில் இருக்கக்கூடிய சதீஷ்குமார் அப்படிங்கிற ஒரு பையனை பார்க்குறாங்க. அந்த பையன்கிட்ட வந்துட்டு அடிக்கடி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பையனும் இங்கே வந்துட்டு அடிக்கடி பேசுகிறது. இவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா ஃபோன் நம்பர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி 2 பேர் வந்துட்டு அடிக்கடி பேசி இவங்க பேச்சு வந்து அடுத்த கட்டமாக போய் காதலாக மாறுது. அதாவது கள்ளக்காதலாக மாறுது. இந்த கள்ளக்காதல் என்ன ஆகுது அப்படின்னாக்கா இவங்க அத்தை வந்துட்டு பகல் டைமில் இங்கே இருக்க போகிறதில்ல. அதாவது காலைல ஒரு 8 மணிக்கெலாம் வேலைக்கு போனாங்கனாக்கா சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவாங்க. இந்த டைமில் வீட்டில் யாரும் இல்லாத டைமில் என்ன பண்ணுறாங்கனாக்கா இந்த சதீஷ்குமார் கால் பண்ணி வீட்டுக்கு வர வச்சு வீட்டிலே வந்துட்டு 2 பேரும் ஒன்றா உறவு வச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து ரெகுலராக நடந்துகிட்ருக்கு. இவங்க லைஃப் வந்து நல்லா போயிட்டுருக்கு இவங்க கள்ளக்காதல். இன்னும் ஒரு கட்டத்தை தாண்டி என்ன ஆகுதுனாக்கா இந்த கள்ளக்காதலன் பார்த்தீங்கன்னாக்கா ஹஸ்பண்டு மாதிரி நடந்துக்கிட்டான். அதாவது இந்த பொண்ணை வெளியில் எங்கேயாவது கூட்டிகிட்டு போகணுன்னா இவன் தான் கூட்டிகிட்டு போகிறான். வெளியில் 2 பேரும் சினிமாவுக்கு போகிறது, வெளில சுத்த போகிறதுன்னு சொல்லிட்டு அதிகமாக வந்துட்டு வீட்டில் யாரும் இல்லாதனால 2 பேரும் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு கப்புள்ஸ் மாதிரி இருந்திருக்காங்க இந்த சதீஷ்குமாரும் ஸ்வேதாவும். கல்யாணமாகி வெறும் ஒரு மாதத்துலேருந்தே இந்த சதீஷ்குமாரோட வந்து பழக்கமாயிருக்கு. ஸோ கல்யாணமான ஒரு மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா தன்னோட ஹஸ்பண்டை மறந்துட்டு இன்னொருத்தர் வந்து பிடிக்கிற அளவுக்கு வந்துட்டு காமவெறி இந்த பொண்ணுக்கு வந்து கண்ணை மறைச்சிருக்கு. இந்த மாதிரி இந்த ஸ்வேதாவும் சதீஷும் வந்துட்டு அடிக்கடி ஒன்றா உறவு வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னாக்கா இவங்க மாமியார் வந்துட்டு வழக்கம் போல் காலையில் கிளம்பி வேலைக்கு போகிறாங்க. போனவங்க ஈவினிங் தான் வருவாங்க அப்படின்ட்டு கள்ளக்காதலன் சதீஷ்க்கு வந்து கால் பண்ணி வீட்டுக்கு வர சொல்கிறாங்க. வீட்டில் 2 பேரும் ஒன்றா உறவு வச்சுக்கிறாங்க. ஆனால் இந்த டைமில் அவங்க போனவங்க திடீர்னு வந்து இடையிலே வந்துட்டாங்க. வந்தவங்க நேர்லேயே பார்த்துறாங்க 2 பேரும் ஒன்றா இருக்கிறத. பார்த்த உடனே இந்த சதீஷ்குமார் என்ன பண்ணுறான்னா அங்கேருந்து வேகமாக ஓடி போயிடுறான் வீட்டை பார்க்க. இந்த பொண்ணை வந்து கூப்பிட்டு திட்டுறாங்க. கல்யாணமாகி 1 மாதம் தான் ஆகுது, என் பையனுக்கே வந்து இந்த மாதிரி துரோகம் பண்ணுவியா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. தீபாவளிக்கு வந்து என் பையன் வீட்டுக்கு வர்றான், வரட்டும் அவன்கிட்ட நேர்லேயே நான் எல்லாம் சொல்கிறேன், உன்னை என்ன பண்ணுறேன்னு பாருன்னு சொல்லிட்டு அவங்க வந்து மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. இந்த பொண்ணு வந்துட்டு அங்கேருந்து வேகமாக ஓடி போயிடுறாங்க. போயிட்டு என்ன பண்ணுறாங்கனாக்கா தன்னோட கள்ளக்காதலன் சதீஷுக்கு வந்துட்டு கால் பண்ணுறாங்க. எங்கள் மாமியார் வந்துட்டு இது மாதிரி என் ஹஸ்பண்ட்கிட்ட சொல்லிடுவேன்னு சொல்கிறாங்க, நான் என்ன பண்ணுறேன்னே தெரில அப்படின்னு சொல்லிட்டு கள்ளக்காதலன்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு கள்ளக்காதலன் சதீஷ் என்ன பண்ணுறான் அப்படின்னாக்கா ஒரு ஐடியா கொடுக்குறான். அதாவது நம்மளோட விஷயம் தெரிஞ்ச ஒரே ஆள் வந்துட்டு உங்கள் மாமியார் மட்டும்தான், மற்றபடி யாருக்குமே தெரியாது. நம்ம வந்து ஜாலியாக இருந்துகிட்ருக்கோம். உங்கள் மாமியாரே இல்லை அப்படின்னாக்கா நம்ம விஷயம் வந்து ஒருத்தருக்கு கூட தெரியாது, நம்ம வழக்கம் போல் ஜாலியாக இருக்கலாம், லைஃப் ஃபுல்லாக நம்ம வந்து ஹாப்பியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா கொடுக்குறான். ஸோ உங்கள் மாமியார் வந்து நம்ம கொலை பண்ணணும்னு சொல்லி சொல்கிறான். இந்த கொலைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வேதாவை வந்து ஒத்துக்கிறாங்க. ஏன் அப்படின்னாக்கா பிரச்சனை பார்த்திங்கன்னா இந்த மாமியார் மட்டும்தான். இந்த விஷயம் ஒருவேளை ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்சால் அவன் என்ன நடவடிக்கை எடுப்பான், டிவோர்ஸ் பண்ணுவானா இல்லை கொலை பண்ணுவானா என்ன பண்ணுவானே தெரியாது. ஸோ ஒருவேளை மாமியாரே இல்லை அப்படின்னாக்கா இந்த விஷயமும் தெரியாது, நம்மளும் வந்துட்டு லைஃப் ஃபுல்லாக வந்துட்டு இல்லீகல் உறவில் வந்து இருந்துட்டு இருக்கலாம்னு சொல்லி இந்த பொண்ணும் வந்துட்டு ஓகே பண்ணுறாங்க. அக்டோபர் 30ஆம் தேதி, அதாவது தீபாவளிக்கு முன்னாடி நாள் வந்துட்டு இந்த ஸ்வேதா வந்து அவங்க மாமியார்கிட்ட ஒரு நாடகம் ஆடுறாங்க. அத்தை என்னை மன்னிச்சிருங்க, நான் பண்ணுனது தப்பு தான், ஏதோ ஒரு ஆசையில் வந்துட்டு அந்த பையனோட இந்த மாதிரி போயிட்டேன், தப்பு தான் நான் பண்ணுனது, இனிமேல் இந்த மாதிரிலாம் தப்பு பண்ண மாட்டேன், என் வீட்டுக்காரர்கிட்ட வந்து சொல்லிடாதீங்க, சொன்னீங்கன்னா ஃபேமிலியை வந்து என்ன ஆகும்னே தெரியாது, நீங்கள் சொல்லவே சொல்லாதீங்கன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப கெஞ்சுறாங்க. ஸோ இவங்க கெஞ்சுறதை பார்த்து இனிமேல் எந்த தப்பும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாமியாரும் பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிறாங்க. சரி ஓகே நான் விட்டுரு, இனிமேல் இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து சமாதானமாயிடுறாங்க. சமாதானம் ஆனதுக்கப்புறம் மாமியார் மருமகளும் சேர்ந்து தீபாவளிக்கு வந்து ஃபேமிலியில் இருக்கவங்களுக்குலாம் ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக வெளியில் கிளம்பி போகிறாங்க. போயிட்டு அவங்களோட பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது நைட்டு சாப்பிட்றதுக்காக 2 பேருக்குமே வந்து ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வந்துட்டு நைட்டு ஒரு 8 மணிக்கெலாம் வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த பார்சல் தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க ஃப்ரைட் ரைஸ். அதில் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஸ்வேதா வந்து மயக்க மாத்திரையை வந்து மிக்ஸ் பண்ணி அவங்க மாமியாருக்கு கொடுத்துட்றாங்க. இது தெரியாமல் அந்த மாமியார் என்ன பண்ணுறாங்கனாக்கா அந்த ஃப்ரைட் ரைஸை வந்து சாப்பிட்டுட்டு அவங்க வந்து தூங்க ஆரம்பிச்சிடறாங்க. அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஹால்லே வந்து தூங்கிடுறாங்க. ஸோ தூங்குனதுக்கப்புறம் வந்துட்டு தன்னோட கள்ளக்காதலனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஒரு 10 மணியை போல் ஃபோன் பண்ணி அவனை வர சொல்லி பெட்ரோல் ஆக்சுவலாக வரும்போது அவன் எடுத்துகிட்டு வரான். எடுத்துகிட்டு வந்து இவங்க மாமியார் மேலே ஊற்றுறாங்க. ஆனால் ஊற்றின உடனே மாமியார் வந்து கண்ணு முழிச்சிட்டாங்க. ஸோ கண்ணு முழிச்சிட்டாங்க, நம்ம இப்படியே விட்டோம்னாக்கா ஆல்ரெடி நம்ம கள்ளக்காதலில் தெரியும், இப்போ கொலை பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சாக்க நம்மளை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி வேறு வழியே இல்லை கொளுத்துறான்னு சொல்லிட்டு கொளுத்தி விட்டு அவன் அங்கேருந்து எஸ்கேப் ஆகி வீட்டுக்கு ஓடி போயிட்டான். இந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்கனாக்கா ரூமுக்கு போகிறாங்க. ஆனால் அந்த டைமில் இவங்க கத்துற சவுண்டு கேட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து வீட்டுக்கு வராங்க. ஸோ இந்த மாதிரி வீட்டுக்கு வரவும் இவங்களும் ஒரு ஆக்டிங்கை போகிறாங்க. ஐயோ அத்தை உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி பதறிக்கிட்டு அவங்க பக்கத்து வீட்டிலலாம் என்ன பண்ணுறாங்களோ அதே மாதிரி இவங்களும் தண்ணி எடுத்து ஊற்றி காப்பாற்றுற மாதிரி ஆக்டிங்கை போடுறாங்க. இப்போ இவங்க உடம்புல பட்ட காயம் கிட்டத்தட்ட 80% காயம் அப்படிங்கிறதுனால அவங்கள காப்பாற்றுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க டாக்டர். ஆனால் எவ்வளோ ரிஸ்க் எடுத்து வந்து ஜிப்மர் ஹாஸ்பிட்டல் வந்துட்டு காப்பாற்ற முடியல, இறந்து போயிட்டாங்க. ஸோ இறந்ததுக்கப்புறம் யாருக்காவது சந்தேகம் வந்துருமோ என்னமோன்னு சொல்லிட்டு இந்த ஸ்வேதா வந்து பயத்தில் இருந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒருத்தர் கூட டவுட் வரல. ஏன்னா மாமியார் மருமகளுக்கு இதுக்கு முன்னாடி சண்டே வந்ததில்லை அப்படிங்கிறதுனால யாரும் எந்த டவுட்டும் படல. ஆனால் ஒருத்தர் கூட வந்து இந்த விஷயத்தில் எப்படி சந்தேகம் வராமல் இருந்துச்சுன்னு தெரியல. அதாவது மின்கசிவு ஏற்பட்டிருந்தால் ஏதாவது லைனில் வந்து ஃபால்ட் இருக்கும், கண்டிப்பாக தெரிஞ்சு போயிடும். அதே சமயத்தில் பெட்ரோல் ஊற்றி எரியிற அளவுக்கு பார்த்திங்கன்னா அவங்க வந்துட்டு தற்கொலை பண்ணுற அளவுக்கு மனநிலையில் இல்லை. வீட்டில் ஏதாவது ஃபேமிலியில் பிரச்சனை, ரொம்ப நாளாக ஏதாவது பிரச்சனையில் இருந்து இவங்க தற்கொலை பண்ணியிருந்தாங்களா ஓகே. நல்லா இருந்த ஃபேமிலியில் ஒருத்தவங்க இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னா என்ன நடந்திருக்கணும்னு கண்டிப்பாக அவங்க யோசனை பண்ணியிருக்கணும், போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும். ஸோ இந்த மாதிரி ரெண்டாவது பையன் கம்ப்ளைண்ட் பண்ணவும் தான் இவங்க இந்த மாதிரியான சதி வேலையில் வந்து ஈடுபட்டிருக்காங்கன்றதே வெளில வர ஆரம்பிக்குது. ஒருவேளை இந்த தட்சிணாமூர்த்தி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலைன்னா இந்த பொண்ணு பண்ண எந்த ஒரு ட்ராமா வந்து வெளியில் தெரிஞ்சிருக்காது. அந்த பொண்ணோட கள்ளக்காதலும் தெரிஞ்சிருக்காது, இவங்களை கொலை பண்ணின விஷயமும் தெரிஞ்சிருக்காது. ஏன் இந்த கள்ளக்காதல் இன்னும் அடுத்த கட்டமாக போய் ஒரு வேளை அடுத்து வந்து தன்னோட ஹஸ்பண்டே வந்து கொலை பண்ணலாம். இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அடுத்து வந்து தன்னோட கள்ளக்காதலுக்கு வந்து தன்னோட ஹஸ்பண்டே இடையூறுதலாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த அட்டாக் வந்து தன்னோட ஹஸ்பண்டாக கூட இருக்க சான்சஸ் இருக்குது. ஸோ சந்தேகம் வந்தால் கம்பல்சரி போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறது நல்ல விஷயந்தான். 2024 நவம்பர் 15ஆம் தேதியே வந்துட்டு இந்த ஸ்வேதாவும் கள்ளக்காதலன் சதீஷ் ரெண்டு பேருமே வந்துட்டு போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டாங்க. கல்யாணமாகி வெறும் ஒரு மாதத்துலேயே வந்துட்டு இவங்களுக்கு வந்து காமம் கண்ணை மறைச்சிருக்குது. அதாவது ஹஸ்பண்டு வீட்டில் இல்லை அப்படின்னாக்கா அதுக்கு என்ன மாற்று வழி அடுத்து பண்ணணுமோ, ஹஸ்பண்டை கூப்பிட்டு வீட்டில் இருந்துக்கிட்டு வேலைக்கு போகிற மாதிரி லோக்கலில் பண்ணியிருக்கலாம், இல்லை இவங்க கிளம்பி அங்கே செங்கல்பட்டு போயிட்டு அங்கே தங்கி இருந்துட்டு வேலை பார்த்துருக்கலாம். நிறைய ஆப்ஷன் எவ்வளவோ இருக்குது. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு என்னோடய காம வெறிக்காக நான் யார் கூட வேணாலும் போவேன் அப்படிங்கிற மாதிரி, சான்ஸ் கிடச்சா நான் எங்கே வேணாலும் போவேன் அப்படிங்கிறது வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இந்த மாதிரி வந்து கள்ளக்காதலில் ஈடுபடுறது பார்த்திங்கன்னா ஏற்கனவே நிறைய டைம் சொல்லியிருக்கேன். எங்கே கொண்டு போய் விடும் அப்படின்னாக்கா ஒன்று கொலையில் போய் முடியும், இல்லை தற்கொலை, இந்த மாதிரி ஜெயிலுன்னு சொல்லி உங்கள் லைஃப் அழியிறதுல போய் தான் நிப்பாட்டும். கள்ளக்காதல் விஷயத்தில் யாருமே ஈடுபட வேண்டாம். ஏன்னா அது உங்கள் லைஃப் அழிச்சிரும், உங்கள் கூட இருக்கிறவங்க எல்லாரோட லைஃபையும் வந்து அழிச்சிரும். இந்த கேஸில் சம்மந்தப்பட்ட இந்த ஸ்வேதாவை பற்றின உங்களோட கருத்துக்களை வந்து comment இல் பதிவு பண்ணுங்கள். நன்றி.